வணக்கம் மகளே. முதியோர் இல்லத்தில் அன்னதானம் செய்ய போறீங்களா? ஆர்வ கோளாறுல புண்ணியம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு பெரும் பாவத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முதியோர் இல்லத்தில் போயிட்டு அன்னதானம் செய்யுங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முதியோர் இல்லத்துக்கு சென்று அங்குள்ள நிர்வாகியிடம் கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்தேன். எனக்கு 10 ஆண்டுகளாக அவரோடு பழக்கமும் உண்டு. அந்த சமயத்தில் அங்கு வந்த ஒரு நன்கொடையாளர் தன் மகளின் பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு வேளைக்கு மட்டும் அன்னதானம் அளிக்க விரும்புவதாக கூறினார். மேலும் குறித்த நாளில் பகல் 12 மணிக்கு வாழைப்பழம், ஸ்வீட், பீடா, வடை, பாயாசத்தோடு சாப்பாடானது முதியோர் இல்லத்துக்கு வந்துவிடும் என்றார். உணவுப் பொருட்களை கொண்டு வந்த பாத்திரங்களை திரும்பவும் ஹோட்டலுக்கு கொடுக்கும்போது மிகவும் சுத்தமாக துலக்கி கொடுக்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனையும் வைத்தார். அவர் குறிப்பிட்ட அந்த ஹோட்டல் மிகவும் காஸ்ட்லி. ஒரு ஸ்பெஷல் மீல்ஸுக்கு 150 ரூபாய் வாங்குகிறார்கள். அவர் போனதுமே அந்த முதியோர் இல்ல நிர்வாகி சில விஷயங்களை என்னிடம் சொன்னார். அதாவது பெரும்பாலான முதியோர் இல்லங்களில் சொந்தமாக சமையல் கூடமும் சமைப்பதற்கு ஆளும் உண்டு. முதியோர்களின் உடலுக்கு ஏற்ற வகையில் எளிதில் ஜீரணமாகும் மற்றும் எந்த அலர்ஜியும் ஏற்படுத்தாத உணவை தான் இங்கு சமைக்கிறோம். நம் மக்களின் ஆர்வக்கோளாறு மிகுதியால் புண்ணியம் சம்பாதிக்கும் வெறியில் ஒரு நல்ல நாள் விசேஷம் என்றால் அன்னதானம் செய்கிறேன் என்கிற பெயரில் பரோட்டா, சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா, தந்தூரி உணவுகள், ஸ்வீட், நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் என்று வாங்கி அன்னதானம் அளிக்க வந்து விடுகிறார்கள். 70 வயது பாட்டிக்கு இங்கு சாம்பாரில் போடும் பருப்பே ஜீரணமாகாமல் அசிடிட்டி பிரச்சனை ஆகிறது. குலைந்து போன சாதமும் இட்லியை சாம்பாரில் ஊறப்போட்டு கரைத்து குடிக்கும் பெரியவர்களுக்கு பரோட்டாவும் சிக்கன் குருமாவும் கொடுத்தால் என்ன ஆகும்? கொஞ்சம் நினைத்து பாருங்கள். குறிப்பாக நாம் வழக்கமாக ஹோட்டலில் சாப்பிடும் சாம்பார், வத்த குழம்பே இவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாது. ஹோட்டல் சாப்பாடு எல்லாம் 40 வயது வரை உள்ள ஆட்களுக்கு தான். இவ்வளவு உப்பும் காரமும் தொடர்ந்து 2 நாட்கள் சாப்பிட்டால் 4-5 நாட்களுக்கு அந்த முதியோர்கள் எதுவுமே சாப்பிட முடியாமல் அவஸ்தைப்படுவார்கள். போன மாதமெல்லாம் ஒருத்தர் சாப்பாட்டுக்கு ஐஸ்கிரீமை நல்ல குளிர்காலத்தில் வந்து முதியோர் இல்லத்தில் கொடுத்துவிட்டு போகிறார். இதற்கும் அவர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியின் மேலாளர். 1 லட்சத்துக்கு மேல் மாதம் சம்பளம் வாங்குகிறார். ஆரம்ப காலத்தில் இப்படி அன்னதானம் செய்ய வந்தவர்களிடம் எங்களிடம் பணமாக கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி பார்த்தோம். சிலர் மளிகை பொருட்களாக வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் பலரும் அவர்கள் கண்முன்னே எல்லாம் நடக்க வேண்டும், அவர்கள் கையாலேயே 4 பேருக்கு உணவு பரிமாற வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார்கள். பணமாக நேரடியாக கொடுக்கவோ அல்லது மளிகை பொருட்களை நாங்கள் வெளியில் விற்று விடுவோம் என்ற தவறாக எண்ணி பலரும் முன் வருவதும் இல்லை. ஒரு முதியோர் இல்லத்தில் சாப்பாடு செலவுக்கு நிகராக மருத்துவ செலவும் உண்டு. கட்டணமே இல்லாமல் ஒரு சேவை போல இங்குள்ள முதியோர்களுக்கு அடிப்படை பரிசோதனைகள் செய்ய சில நல்ல மருத்துவர்கள் இருப்பதால் தான் கொஞ்சமாவது சமாளிக்கவும் முடிகிறது. ஹோட்டலில் ஒரு நபருக்கு 100 ரூபாய்க்கு மேல் ஒரு சாப்பாட்டுக்கு செலவாகிறது. ஆனால் நாங்கள் இங்கு சமைக்கும் போது ஒரு நபருக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு அதிகபட்சம் 45 ரூபாய்க்குள்ளேயே அடங்கிவிடுகிறது. அதுவும் எந்தவிதமான பக்க விளைவுகளும் இல்லாத முதியோர்களுக்கான சாப்பாடு.
ஒருவர் முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கும் பணம் என்பது பல செலவுகளுக்கு உதவும். மருத்துவம், போர்வை, சோப்பு, எண்ணெய், பல்பொடி, கிருமி நாசினி, உடை, கட்டிடம், தோட்ட பராமரிப்பு, ஊழியர்களின் சம்பளம், முடி திருத்துவோரின் சம்பளம் என்று இப்படி பல விஷயங்களுக்கு அந்த பணம் உதவுகிறது. ஒருவன் பசியில் இருப்பதை விட கொடுமையான விஷயம் நாம் கொடுத்த உணவு செரிக்காமல் சாப்பிட்ட உணவு வெளியேற முடியாமலும் அவஸ்தைப்படுவதுதான். இதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். முதியோர் இல்லங்களுக்கு சென்று அன்னதானம் வழங்க நினைக்கும் ஒவ்வொரு நபரும் இதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஆர்வ கோளாறில் புண்ணியம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு பெரும் பாவத்தை தேடிக்கொள்ளாதீர்கள் என்று இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். இதுக்கப்புறமும் நீங்கள் அன்னதானம் செய்ய விரும்புனீங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.